திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் சமாதி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். பூட்டொத்து மெய்யில் பொறிப்பட்ட வாயுவை தேட்டற்ற அந்நிலம் சேரும் படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே. பூட்டு அப்படிங்கிறது இந்த கிணத்துல அந்த காலத்துலலாம் ஒரு வீல் சக்கரம் மாதிரி இருக்கும். அதில் கயிறை கட்டி ஒரு வாளியை அதில் கயத்தில் கட்டி உள்ளே விட்டு கயிறுகளை இழுக்கும் பொழுது வாளி உள்ளே போய் தண்ணியை மோந்துட்டு வெளியே வரும். இதே மாதிரி அந்த பூட்டு சுழல்ற மாதிரி இந்த உடலில் முன்னும் பின்னுமா இடகலை பிங்கலை வழியாக இயங்கக்கூடிய அந்த பிராண வாயுவை மற்ற பொருட்களை தேடி திரியாமல் இந்த ஆஞ்ஞா சக்கரத்தில் சேர்த்து அசையாதபடி நிறுத்தி மனத்தையும் வெளி போகாதபடி தடுத்து தியான பொருளில் நிலைச்சி நிற்கக்கூடியவங்களுக்கு இன்பம் அங்கு தானே கிடைக்கும் அப்படிங்கிறாரு. வாயுவை நிலைக்க செய்து மீண்டும் தேடி அலைவதை விட்டு விழித்து இருப்பவங்களுக்கு மாம்பழமாகிய சிவம் கிட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து. இது நம்ம சிவஞான சித்தியார் சொல்லுது. பங்கம்தான் எழும் பதுமம் பக்குவத்தை அடைய பருதி அலர்ந்திடுவது போல் பருவம் சேர் உயிர்க்கு சோதிக்குட் சோதியாய் தோன்றிடுவான் காணே அப்படிங்கிறாரு. அதாவது சூரியன் உதிக்கும் பொழுது குளத்தில் இருக்கக்கூடிய மலர்களில் பக்குவமான தாமரை மலர் மலர்வது போல் தியானத்தில் நிலைச்சி நிற்கக்கூடிய நிலையில் அறிவுக்கு அறிவாக இறைவன் தோன்றுவான் அப்படின்னு சொல்லி பாட்டு சொல்லுது. உருவரியும் பரிசொன்றுண்டு வானோர் கருவறை பற்றி கடைந்தமுதுண்டார் அருவரை ஏறி அமுதுண்ண மாட்டார் திருவரையாமணம் தீர்ந்தற்றவாறே. தேவர்கள்லாம் அமுது உண்டாங்க. எதுக்கு? அவங்களுடைய அந்த அழிவு காலம் இல்லாமல் நீண்ட நாள் இருக்கணும் அப்படிங்கிறவாது இருக்கணும்னு உண்டாங்க. ஆனால் அதனால் அவங்க இரவாமல் இருந்தாங்களா? இல்லை இல்லையா? அப்படி இல்லாமல் இந்த ஆஞ்சா சக்கரம், அந்த மலை உச்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஞ்சா சக்கரத்தை அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அமுதத்தை தேவர்களை உண்ணாமல் புறத்தில் இருக்கக்கூடிய அந்த மலை மேற்மலையாக பெயர்த்து கொண்டு வந்து திருப்பாற்கடலை கடைஞ்சி அதிலிருந்து தோன்றிய அமுதத்தை உண்டார்கள். அதனால் அவங்களுக்கு இரவாமை கிடைக்கல. அந்த இரவாக இருக்கக்கூடிய நிலை இல்லை. அதனால் இரவாமைக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா, ஐம்புல வேட்கைக்கு காரணமான அந்த மனம் முற்றும் ஒடுங்கிய நிலை, அதை பேணி காக்கணும். அந்த நிலையை அடைஞ்சி அதை பேணி காக்கணும் என்பதும், இது வந்து எளிதில் கிடைக்காது, முடியாதது. முயற்சி திருவினையாக்கும் என்பது போல் முயற்சி செஞ்சால் இதை இடைவிடாத முயற்சி செய்யும் பொழுது அந்த நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் சமாதி நிலையானது அருமையும் பெருமையும் அந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.